தேனி மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு 26ஆம் தேதி பகல் 12:30 மணி அளவில் மதுரை சாலையில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடந்தது. சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு தேனி மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு தேனி மதுரை சாலை பங்களாமேடு திடல் முதல் பெரியகுளம் சாலை கான்வென்ட் பள்ளி வரை விழிப்புணர்வு பேரணி நடந்தது. இந்த பேரணியில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர் மாணவியர்கள், கல்லூரி மாணவிகள் பங்கேற்றனர். இந்த பேரணியை தேனி மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை டெபுட்டி கலெக்டர் முத்துலட்சுமி தலைமை வகிக்க, மாவட்ட ஆட்சியரின் பொது நேர்முக உதவியாளர் முத்துமாதவன் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மாணவ மாணவியர்கள் பேரணியாக சென்றனர். பேரணியின் நிறைவாக செஞ்சிலுவை சங்கம் சார்பில் போதைப்பொருள் தடுப்பு மனித சங்கிலி நிகழ்வும் நடந்தது. இந்த நிகழ்வில் தேனி மாவட்ட ரெட் கிராஸ் செஞ்சிலுவை சங்க மாவட்ட செயலாளர் சுருளிவேல், துணை சேர்மன் மகாராஜன், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மணி சிதம்பரம், மதுவிலக்கு பிரிவு காவல் ஆய்வாளர் பாக்கியம், சிறப்பு சார்பு ஆய்வாளர் சரவணன் உள்ளிட்ட மதுவிலக்கு போலீசார், தேனி நகர் காவல் ஆய்வாளர் ராமலட்சுமி, போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சஜுகுமார் உள்ளிட்ட காவலர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சர்வதேச போதை ஒழிப்பு தின விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது.